அது ஏதோ ராமருக்கான கோயில், இந்து கோயில் நினைக்காதீங்க. அதெல்லாம் இந்து கோயில், அதெல்லாம் அப்புறம். இந்த நாட்டினுடைய கௌரவ சின்னம் அது, சுயமரியாதையின் சின்னம். இந்த தேசத்திற்கு சொந்தக்காரன், இந்த தேசத்தின் கதாநாயகன் ராமரா பாபரா? அந்த கேள்விக்கு நீதிமன்றம் விடை கொடுத்திருக்கு. நாம இந்த இந்திய தேசத்தின் கதாநாயகன் ராமன் தான் என்பதை ஏற்றுக்கொண்டு அங்கே ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறோம். பாபர் எங்கிருந்தோ படையெடுத்து வந்தவன், அவன் ஒரு முகலாய மன்னன், வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தவன். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இல்ல, பரதேசி எங்கிட்டு இருந்தோ வந்துச்சு. யாருக்கு இந்தியால கோயில் கட்டுறது? யார் இந்த நாட்டினுடைய கதாநாயகனாக பார்ப்பது? ராமன் தான் என்கிற கேள்விக்கு விடை கிடைத்திருக்கிறது. மோடி அரசின் மிக பிரம்மாண்டமான சாதனை ராமர் ஆலயம். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பென்ஷன் தருவோம் பழைய மாடல்லன்னா, இதெல்லாம் நம்பி பாவம் நம்ம கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் போய் திமுக ஓட்டு போட்டான். இப்ப நிதியமைச்சர் சொல்றாரு, நத்திங் டூயிங், அது எப்பயுமே கொடுக்க முடியாது. இல்லை இப்ப தரமாட்டீங்களா? எப்பவுமே தரமாட்டீங்களா? எப்பவுமே தர முடியாது. பிறகு எப்படிங்க தேர்தல் அறிக்கையில போட்டீங்க? அப்படியா போட்டிருக்கான்னு கேட்கிறார். அப்படி ஒரு நிதியமைச்சர். எல்லாமே ஏமாத்தி என்ன திமுக என்ன சொல்லி வந்துச்சு? பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தருவேன்னாங்க, சமையல் கேஸுக்கு 100 ரூபா தள்ளுபடி பண்ணி தருவேன்னாரு ஸ்டாலின். உங்க கல்வி கட்டணம், கடன்ல நகையெல்லாம் வச்சிருந்தா எல்லாத்தையும் இங்க நான் ரத்து பண்ணிடுவேன் கூட்டுறவு வங்கியிலன்னாரு. நடக்கல. என்ன நடந்துச்சு? அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தருவேன்னாரு, செய்யல. அவங்க நல்லா இருக்காங்க, ஜம்முன்னு இருக்காங்க. விதவிதமா முதலமைச்சர் ட்ரெஸ் போடுறாரு, கோட்டு சூட்டெல்லாம் போடுறாரு, ஜப்பான் போறாரு, சிங்கப்பூர் போறாரு, அப்படி போட்டோ ஷூட்லாம் எடுத்து அப்படியே ஜம்முன்னு வந்து போட்டோலாம் வருது. மகன் ஆள் நல்லா சினிமாலாம் நடிக்கிறாரு. அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரு, அவர் சினிமாவில் சம்பாதிக்கிறாரு, சினிமாவை பற்றி தான் பேசுகிறாரு, சினிமாவை பற்றி என்ன நடந்துக்கிறதுன்னு அவங்க அவங்களுடைய தொழிலை வளர்ச்சி கொள்றதுக்கு பண்ணுறாங்க. தமிழ்நாடு வளர்ந்துருக்கா? தமிழன் வளர்ந்துருக்கானா? தமிழ் மொழி வளர்ந்துருக்கா? உலகத்தின் போகிற இடங்களில் எல்லாம் தமிழை பற்றி பேசாமல் திரும்ப வருவதில்லை என்கிற ஒரு பிரதம அமைச்சர், தமிழை தப்பு தப்பாக துண்டுச்சீட்டில் பார்த்து வாசிக்கிற ஒரு முதலமைச்சர். என்ன பாருங்க, இமயமலைக்கு போறாரு, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு தமிழ்நாட்டில் பாரதி ஒன்று ஒரு புலவன் பாடியிருக்கான்னு தப்பு தப்பா துண்டுச்சீட்டு பார்க்காம மனப்பாடமா சொல்றாரு பாரத பிரதமர் இமயமலையில பாரதியாருடைய பாடல்களை. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சொல்லிடுவீங்களா பாரதியார் பாட்டை? 4 வரி சொல்லிடுவியா நீ? 2 வரி திருக்குறளை சொல்லுவியா நீ? முடியாது. ஏன்? உனக்கு தமிழ் மேல அன்பு இருந்தா தானே வரும், தமிழ் மேல பற்று இருந்தா தானே இதெல்லாம் வரும்.
பேரே தமிழ்ல வச்சுக்கிறது இல்லைங்கிற, பேரே தமிழ்ல வச்சுக்கிறது எல்லாமே சமஸ்கிருதம் தான். உதயசூரியன்கிறது சமஸ்கிருத வார்த்தை, சுயமரியாதைன்றது சமஸ்கிருத வார்த்தை, கருணாநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை, ஸ்டாலின்றது ரஷ்ய மொழி வார்த்தை, உதயநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை. என்ன என்ன தமிழ்ல பேர் வச்சுக்கீங்க? திராவிடம்ன்றதே சமஸ்கிருத வார்த்தை தான். பிஜேபிக்கு வாங்க, தமிழிசைன்றது தமிழ் வார்த்தை, முருகன்கிறது தமிழ் வார்த்தை, எங்க தலைவர் அண்ணாமலைன்றது தமிழ் வார்த்தை, சண்முகம்ன்றது தமிழ் வார்த்தை, தமிழ் வார்த்தை. எல்லாம் தமிழ்ல பேர் வச்சுக்கிறது பிஜேபி தான். எல்லாமே சமஸ்கிருதத்துல பேரை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் மொழி கேட்கிறான், சமஸ்கிருதம் செத்த மொழி அப்படின்னு பேச. இதெல்லாம் நம்ம ஏமாற்று வேலை என்பதை தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் 2.5 லட்சம் பேர் பிராட்பேண்ட் கனெக்ஷன் வாங்குறாங்க. 2.5 லட்சம் பேர் இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குறாங்க. தெரிஞ்சுங்க. இந்தியாவில் ஒவ்வொரு 5வது இந்தியனும் இரு சக்கர வாகனமோ 4 சக்கர வாகனமோ வச்சிருக்கான். ஒவ்வொரு 5வது இந்தியன். ஒவ்வொரு 20வது இந்தியனும் இந்தியாவில் விமானங்களில் பறக்கிறான். 7 கோடி பேர் இந்தியாவில் விமான பயணம் பண்றாங்க. 140 கோடியில 7 கோடி பேர் விமானத்தில் பறக்கிறான். ஒவ்வொரு நாளும் 11,000 இலவச வீடுகள் பிரதமர் திட்டத்தில் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சாவி கையில கொடுக்குறாங்க 11,000 வீடு ஒவ்வொரு நாளும். இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு நாளும் 9 கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டன. நரேந்திர மோடி ஆட்சியில ஒவ்வொரு நாளும் 46 கிலோமீட்டர் சாலைகள் போட்டு கையில கொடுக்குறோம். ரோடை அர்ப்பணிக்கிறோம் தேசத்துக்கு. 9 கிலோமீட்டர் எங்கே இருக்கு, 46 கிலோமீட்டர் எங்கே இருக்கு? நீங்க தமிழ்நாடு பூரா பல பகுதிகளுக்கு நீங்க போறவங்க இங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க ஒரு பைக்கோ காரோ எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போங்க, இல்லை இந்த சென்னையை விட்டு வெளியில போங்க. எங்கெல்லாம் சாலைகள் அகலமா இருக்கோ, எங்கெல்லாம் சாலைகள் நல்ல தரமா இருக்கோ, எங்கெல்லாம் சாலையில் நீங்க வண்டி ஓட்டிட்டு போறது சுகமா இருக்கோ சந்தோஷமா இருக்கோ, அதெல்லாம் மோடி ஐயா போட்ட ரோடு. எங்கெல்லாம் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கோ, எங்கெல்லாம் டொங்கு டொங்குன்னு வண்டி ஓட்டுறீங்களோ, எங்கெல்லாம் கீழே விழுந்து விழுந்து எந்திக்கிறோமோ, அதெல்லாம் நம்ம ஐயா ஸ்டாலின் போட்ட ரோடு. ஒரு ரோடை பார்த்தாலே தெரியுங்க, பல்லிழிச்சா திமுக அரசாங்கம் போட்ட ரோடு. ஆளு பல்ல திறந்து வியப்பா பார்த்தா மோடி ஐயா போட்ட ரோடு, அவ்வளவுதான். ரோடு பல்லிழிக்குதா நம்ம அப்படியே வியந்து நம்ம பல்ல காட்டுறோமா? பல்ல காட்டினோம்னா அது மோடி போட்டாருன்னு அர்த்தம். பல்லு இழிச்சிச்சுன்னா ஸ்டாலின் போட்டாருன்னு அர்த்தம். போங்க, நாங்கள் இங்கிருந்து வர்றதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? டி நகர்லேருந்து இங்கே வர்றதுக்கு 1.25 மணி நேரம் இங்கே வர்றதுக்கு. அதனால தான் தாமதமாக வந்தேன். தூரம் பார்த்தா ரொம்ப குறைவு, நேரம் பார்த்தா இவ்வளோ அதிகம். அப்போ மக்களுக்கு அன்றாட வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க. சுருக்கமான தூரத்துக்கு இவ்வளவு தூரம் நேரம் வந்தா என்ன டிராபிக் பிளான் பண்றீங்க, என்ன ரோடு பிளான் பண்றீங்க, எங்க இருக்கு?
ஒரு தலைவராவது திமுக தலைவர் இதை பத்தி இந்த கார்ல போறோமே, இவ்வளவு நேரம் ஆகுதே, இந்த மக்களுடைய பயண நேரத்தை குறைக்கணுமே, இது எப்படி இந்த கன்ஜஷனை அகற்றணுமே, போக்குவரத்து இத்தனைக்கு 2 அமைச்சர்கள் இருக்கிற மாவட்டம் அது. ஒருத்தர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர், இன்னொருத்தர் முதலமைச்சராகவே இருக்கார். சுகாதாரத்துறை, அவருக்கு பேர் மாசு. மாசுன்னு பேர் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, ஏன் எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. விளையாட்டு பிள்ளைவர் அவரும் இங்கே தான் இருக்கிறாரு. அப்ப இத்தனை அமைச்சர்கள் இருந்தும் கூட இந்த பகுதி, இந்த வடசென்னை மாவட்டம் இவ்வளவு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறதே. இதையெல்லாம் தட்டி கேட்க வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சிங்கிறதுனால தான் அவங்க பிஜேபி மேல கோபமா இருக்காங்க. இதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லையப்பா, உனக்கு மட்டும் என்ன இவ்வளவு அக்கறை, நீ மாத்திரம் ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்கிற? மக்களே 500,000 கொடுத்தா ஓட்டு போட்டு போற, நீ அவனை போய் தூண்டி விடுற, திமுக எதிராக ஓட்டு போடு அப்படின்னு தூண்டி விடுற, தேர்தலில் பணம் வாங்காதன்னு தூண்டி விடுற, அவனுக்கு கொஞ்சம் புத்தியை கொடுக்குற நீ. இதுதான் உங்களுக்கு கோபம். நாங்கள் இதை திரும்ப திரும்ப செய்வோம் என்று அறிவிப்பதற்கு தான் இந்த பொதுக்கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கோம். திரும்ப திரும்ப இதை செய்வோம். திமுகவிற்கு எதிரான அரசியல் பிரச்சாரத்தை நாங்கள் இன்னும் வீச்சாக வீரியமாக எடுத்துட்டு போவோம். ஒவ்வொரு வீடும் மக்களை சென்று ஒவ்வொரு வீட்டிலும் சந்திப்போம். தெரு தெருவா, வார்டு வார்டா, வீதி வீதியா, வீடு வீடா, வீட்டில் இருக்கிற அண்ணனை, அக்காவை, சித்தப்பாவை, சித்திய, தாத்தாவை, பாட்டிய அத்தனை பேரையும் பார்த்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்பதற்கு தான் எங்களது பணி. நீ கூவம் மணக்கிறதுன்னு சொன்னீங்கள, உங்க தலைவர் சொன்னார்ல, இப்ப கூவம் மணக்குதா? கூவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கலைஞர் முதலமைச்சரா வந்து, அவர் மகன் ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கூட இந்த கூவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் பிரதமராக வந்து 9 ஆண்டுகளில் இன்னைக்கு காசியில போய் கங்கை எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா. நான் இங்க இருக்கிற திமுக காரனுக்கே சவால் விட்டு சொல்றேன், நீ உங்க தலைவர் சொன்ன கூவம் மணக்கிறது கூவத்தையும் பாரு, எங்க தலைவர் சொன்ன கங்கையை தூய்மையாக்குவேன்னு சொன்ன கங்கையும் போய் பாரு. டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்கு இன்னைக்கு கங்கை காசியில. என் நண்பர் ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முன்னால காசிக்கு போயிட்டு வந்து சொன்னார், காசிக்கு போகணும்னா எதையாவது விட்டுட்டு வரணுமா? ஆமா, நீ எதைப்பா விட்டு வந்த? இனிமே காசிக்கு வரணும்ன்ற ஆசையை விட்டு வந்துட்டேம்மா. ஏன்னா அவ்வளவு அசுத்தம், அவ்வளவு கட்டிட குளறுபடிகள், குறுகலான தெருக்கள், அரை குறையுமா எரிந்த பிணத்தை எல்லாம் தூக்கி கங்கையில போட்டு விட்டுருவோம், அந்த சரியா தகனம் பண்ணாம. எல்லாவற்றையும் மாற்றி, இடிபாடுகளை அகற்றி, தெருக்களை அகலப்படுத்தி, கங்கையை சுத்தப்படுத்தி, அங்க இருக்கிற கழிவுகள் வந்து கங்கை நீர்ல சேராமல் முழுமையாக ஃபென்ஸ் எல்லாம் போட்டு தடுத்து அப்படியே டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்கு இன்னைக்கு கங்கை. இன்னைக்கு அமெரிக்க அதிபரும் இந்திய அதிபரும் அப்படியே போட்டிங் போட்டு முல்லை மலர் மேலேன்னு ஒரு பாட்டு பாடிட்டு போகலாம், அப்படி இருக்கு கங்கை.
இன்னைக்கு காசிக்கு வந்து பிஜேபி காரன் போக வேண்டாம், ஒரு திமுக காரனை காசிக்கு அனுப்புங்க, திரும்ப வரும்போது பிஜேபியில் சேர்ந்துருவான். மிஸ்டு கால் கொடுத்து என்னங்க இப்படி மாறி போச்சு, எங்க கூவம் எங்க இருக்கு, உங்க காசி எங்க இருக்கு? இவன் கலைஞருக்கு கொண்டு வந்து அவர் நினைவா வங்கக்கடல்ல சிலை வைக்கிறேங்கிறான். கலைஞருக்கு வங்கக்கடல்ல பேனா வைக்கிறது, அந்த பேனாவை எங்கே வைக்கலாம்? கூவம் மணக்குதுன்னு சொல்லி ஏமாத்துனதுனால கூவத்தில் வேணா வைக்கலாம் பேனா சிலை. அப்பதான் அந்த பேனா பார்த்துக்கிட்டே இருக்கும், ஐயோ எத்தனை பொய் சொன்னோம் நம்மளை இங்கே வந்து வச்சுட்டானே, இனிமேலாவது நம்ம மகனாவது அதை சரி பண்ணுவாரா சரி பண்ணுவாரான்னு அந்த பேனா ஏங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி வச்சிருக்கிறோம் கூவத்தை. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் கூட கூவம் குளிக்கும் நதி. இதே சென்னையிலிருந்து ஒருத்தர் லெட்டர் எழுதியிருக்காரு அவங்க தம்பிக்கு டெல்லியில, தம்பி இன்னைக்கு நம்ம வீட்டில் அப்பாவுக்கு திதி, நான் காலையில தான் கூவத்தில் போய் குளிச்சு கூவம் கரையிலே சிரார்த்தம் கொடுத்தேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார். போஸ்ட் கார்டு அந்த காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும். 100 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் கூவம் குளிக்கும் நதியாக இருந்திருக்கு. சிரார்த்தம் பண்ணும் நதியா, முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்ணலான்ற நதியா இருந்திருக்கு. இப்போ நீங்க கூவத்தில் குளிச்சீங்கன்னா குளிச்சவனுக்கு தான் அப்ப அங்கேயே சிரார்த்தம் பண்ணிட வேண்டியதான், அதை முடிஞ்சது, அவ்வளவுதான். உள்ள மூழ்குவான், எந்திரிச்சு வரமாட்டான், அங்கேயே கதை முடிஞ்சிடும். அப்படி இருக்கு கூவம். எலெக்ஷனுக்கு முன்னாலே தோல்வியை ஒத்துக்கொண்டவே இந்த எதிர்கட்சி தான். நீ என்ன மக்களுக்கு செய்தி அனுப்புற? நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மோடியை எதிர்ப்போம், 17 கட்சிகள் எதிர்ப்போம், இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நரேந்திர மோடியை பிரதமராக விடாமல் தடுப்போம். இதுதானே உனக்கு அரசியல். இதுவே மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? என்னடா ஒரு நரேந்திர மோடி எதிர்க்கிறதுக்கு 20 பேர் ஒன்று சேருவாங்கிற அந்த மனுஷன் அப்ப ரொம்ப பெரிய மனுஷன் போல் இருக்க நினைப்பாங்களா இல்லையா? ஒரு நரேந்திர மோடி ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சிக்கிறதுக்கு கூட 17 கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாதான் நீ பேசவே முடியும். பெங்களூர்ல கூட்டம் வச்சிருந்தான், மகாராஷ்டிரால பிரச்சனை ஆயிப்போச்சு. பிஜேபி பத்தி உங்களுக்கு புரியல. நீங்க லைட் ஆஃப் பண்ணா நாங்க ஃபீஸை பிடுங்குற கட்சி. அப்படித்தான் ஒருத்தர் அமித்ஷா ஏர்போர்ட்டுக்கு வரும்போது லைட் ஆஃப் பண்ணாரு, மறுநாளே ஃபீஸை பிடுங்கியாச்சா இல்லையா? ஏன் கை தட்டுறீங்கன்னு தெரியல எனக்கு. அணில் ஓடிச்சு, ஃபீஸை பிடுங்குறோம். அப்படிதான் எதிர்கட்சி எல்லாம் கூடுவோம்னா அங்கே புட்டுக்குச்சு. மகாராஷ்டிரால அஜித் பவார் அப்படியே கட்சியை உடச்சு வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப மியா மியான்னு வெறும் வாயம் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன பண்றது தெரியல அவனுக்கு. இப்ப பெங்களூர்ல கூட்டம் வச்சிருக்கேன்னு சொல்றான். பெங்களூருக்கு நான் அந்த பெரம்பூர் மேடையிலிருந்து பேசுறேன். பெங்களூருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகக்கூடாது. ஏன்? மேகதாது அணையை கட்டி தீர்வோம் என்று சொன்ன காங்கிரஸ் ஆட்சி செய்கிற மாநிலத்தில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ளக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு துரோகம். காவிரி தண்ணீர் வந்தால்தான் தருவோம் என்று அங்கே DK Sivakumar துணை முதலமைச்சர் பேசியிருக்கிறார், திமிர்ல பேசியிருக்கிறார். அப்படி காவிரியில தண்ணீர் வேற வர மறுத்தால் தமிழகத்தினுடைய நிலை என்ன? மேகதாது அணை கட்டுவோம் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில போட்டிருக்காங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறமும் ஐயா ஸ்டாலின் அங்கே பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. எவ்வளவு பெரிய தப்பு. அதை அகற்றுங்கள், தேர்தல் அறிக்கையில் அது இருக்கக்கூடாது சொல்லியிருக்கணுமா இல்லையா திமுக?
இன்னைக்கு அந்த டி.கே. சிவகுமார் காவிரி பிரச்சனையில என்ன முடிவெடுப்பார்னு தெரியாதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கர்நாடகத்துக்குள்ள போகணும். பிஜேபி சார்பாக உங்களுக்கு நாங்கள் இதை முன்னாலே உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம். தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்க டி.கே. சிவகுமார்ட்ட பேசுவீங்களோ சீதாராமையாட்ட பேசுவீங்களோ அது உங்க காங்கிரஸுக்கு உங்களுக்கு இருக்கிற ஒப்பந்தம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு காவிரியிலிருந்து வர்ற தண்ணீர் ஒரு சொட்டு கூட குறைவதற்கு தமிழன் அனுமதிக்க மாட்டா. அதை இந்த பெரம்பூர் மேடையிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். அனுமதிக்க முடியாது. நமக்குரிய உரிமை வந்து தீரும். எப்படி மத்தியில நரேந்திர மோடி ஆட்சியும் கர்நாடகால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியும் நடந்த போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட வருவது நிறுத்தப்படவில்லை என்பதை நான் இந்த மக்கள் கூட்டத்துக்கு சொல்லிக்கிறோம். தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு எங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே வேற வேற வார்த்தைகள்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மேகதாது அணையை நாங்க கட்டுவோம்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது தமிழக மக்களுக்கான மிகப்பெரிய கஷ்டகாலம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படி எதிர்கட்சிகள் கூட்டணி என்பதே ஒரு பிசுபிசுத்து போன ஒரு விஷயம். திமுக காரங்க பல பேர் சொல்றாங்க, நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள், எங்களிடம் உங்க பூச்சாண்டி வேண்டாம், நாங்கள் மிசாவையே சந்தித்தவர்கள். மிசாவை பார்த்திருப்ப தம்பி, நீ அமித்ஷாவை இன்னும் பார்த்ததில்லை. ஒரு மூத்த தலைவர் சொல்றார், திமுக பிஜேபி காரன் ரொம்ப வாலாட்டுறான் எங்ககிட்ட, இப்படியே தொடர்ந்து வாலாட்டினான்னா நாங்க ஏதோ இப்பெல்லாம் பொறுப்புல இருக்கமேன்னு கம்முன்னு இருக்கோம், நாங்க பழைய திமுக என்னன்னு பிஜேபி காரனுக்கு காட்ட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறான். ஒரு மூத்த தலைவர் சொல்றார், நாங்கள் பழைய திமுக என்னன்னு பிஜேபி காட்ட வேண்டியிருக்கும். அண்ணா நீங்க பழைய திமுக என்னன்னு காட்டுங்கண்ணே, நாங்களும் புதிய பிஜேபி என்னன்னு காட்டுறோம், நீங்க காட்டுங்க. பழைய திமுக என்னன்னு காட்டுங்க, நாங்களும் புதிய பிஜேபின்றதை காட்டுறோம்.